எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை பகீரதன். நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பகீரதன் வந்து ஒரு ராஜா. அவர் வந்து ரொம்ப ட்ரை பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நாள் தவம் பண்ணி அவங்களுடைய முன்னோர்களுக்கு எப்படி முக்தி கிடைக்கிறதுக்கான அந்த கங்கையை கொண்டு வந்தார் பூமிக்கு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த கதை. பகீரதன் ராஜா வந்து அவருக்கு குழந்தை இல்லை. அவர் என்ன பண்ணுறார், தன்னுடைய ராஜ்ய பாரத்தையெல்லாம் வந்து மந்திரிகை கிட்ட கொடுத்துட்டு அவர் வந்து கோகர்ணம் அப்படிங்கிற இடத்துக்கு தபஸ் பண்ண போகிறார். தபஸ் எதுக்கு பண்ணுறார் கேட்டால், தன்னுடைய முன்னோர்கள் அவங்களுக்கு எல்லாமே வந்து மோட்சம் கிடைக்கணும். அந்த மோட்சம் கிடைக்கிறதுக்கு கருட பகவான் ஒரு தடவை என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுடைய மூதாதையர்கள் கிட்ட கங்கையை வந்து கங்கையில் இவங்களுடைய அந்த அஸ்தியை கரைக்கிறது, அதன் மூலமாக தான் அந்த முன்னோர்களுக்கும் உங்கள் முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறது கருட பகவான் சொல்கிறார் இவங்க மூதாதையர்கள் கிட்ட, பகீரதனுடைய மூதாதையர்கள் கிட்ட. பகீரதன் கிட்ட வழி வழியாக வந்து இப்போ பகீரதனுக்கு இது தெரியுது. இவர் என்ன பண்றார், கோகர்ணத்துலேருந்து ரொம்ப கடும் தபஸ் பண்றார். பிரம்மாவை நோக்கி பண்றார். பிரம்மா வந்து இவருடைய தபஸ்னால ஒத்த காலில், அதுவும் கட்டை விரலை மட்டும் ஊனி தான் இவர் தபஸ் பண்றார் பிரம்மாக்காக. அவர் பிரம்மா வர்றார். பிரம்மா வந்து என்ன வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இவர் என்ன சொல்றார், இந்த மாதிரி கங்கையை வந்து பூமிக்கு கொண்டு வரணும், கங்கையுடைய தண்ணியில் எங்களுடைய இந்த மூதாதையர்களுடைய சாம்பலை கரைச்சாதான் வந்து முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அப்படி முன்னோர்களுடைய முக்திக்காக தான் நான் இந்த மாதிரி பிரயத்தனம் பண்ணுறேன் அப்படிங்கிறத பிரம்மா கிட்ட சொல்கிறார். பிரம்மா இருந்துட்டு கங்காவை வந்து பூமிக்கு கொண்டு வரணும்னா அந்த கங்கையோட பிரவாகத்தை தாங்கக்கூடிய சக்தி சிவனுக்கு மட்டும்தான் இருக்குது. அதனால சிவனை நோக்கி நீங்கள் தபஸ் பண்ணுங்க, சிவன் அருள் இருந்தால் நீங்கள் வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி பிரம்மா சொல்கிறார். அப்புறம் பகீரதன் திருப்பியும் தபஸ் பண்ணுறார். இப்போ வந்து சிவ பகவானை நோக்கி தபஸ் பண்ணுறார். ரொம்ப கடும் தபஸ். தபஸ்க்கு அப்புறம் சிவபெருமான் வந்து இவருக்கு வரம் கொடுக்குறார். என்னன்னு கேட்குறார். அந்த மாதிரி பகீரதன் இதே மாதிரி சொல்கிறாங்க, இந்த மாதிரி கங்கையை கொண்டு வரணும் அந்த மாதிரி சொல்கிறாங்க அவரோட கதையெல்லாம். அப்போது சிவன் சொல்கிறார், ஓகே நான் வந்து கங்கையை வந்து கங்கையை தாங்கக்கூடிய சக்தியோடைய நான் இருக்கேன், நீங்கள் கங்கை கிட்ட ப்ரே பண்ணுங்க அப்படிங்கிறாங்க. எகெயின் பகீரதன் என்ன பண்ணுறார், இந்த மாதிரி கங்கா மாதாவை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற கங்கா மேலே தபஸ் பண்ணி இப்போ கங்கை வந்து பிரவாகமாக ரொம்ப ஃபோர்ஸாக வராங்க மேலேருந்து, மேல் உலகத்திலிருந்து இப்போ பூலோகத்துக்கு வர்றதுக்காக. அப்போது இந்த சிவபகவான் என்ன பண்ணுறார், தன்னுடைய ஜடாமுடியில் அத்தனை கங்கையை பிரவாகத்தை அப்படியே அடக்கி அப்படியே தன்னுடைய ஜடாமுடிக்குள்ளே வச்சுக்கிறார். ஒரு துளி தண்ணி கூட பூமிக்கு வரவே இல்லை. அப்படி திருப்பியும் பிரச்சனை வருது நம்ம பகீரதனுக்கு. பகீரதன் திருப்பியும் சிவபெருமான் கிட்ட வேண்டுறார், இந்த மாதிரி என்னுடைய முன்னோர்களுக்கு உடைய முக்திக்காக தான் நான் கங்கையை கொண்டு வந்தேன், இப்போ ஒரு துளி தண்ணி கூட கீழே வரலை, பூமிக்கு வரலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அப்போ இவர் மிகுந்த வருத்தத்தோட நம்ம பகீரதன் ராஜா சொன்ன உடனே சிவபெருமான் வந்து மனசு இளகி என்ன பண்ணுறார், தன்னுடைய ஜடாமுடியிலிருந்து கங்கை அப்படியே பிரவாகமாக அப்படியே கீழே விடுறார். அப்போ தன்னுடைய ஜடாமுடியிலிருந்து கங்கை ரொம்ப பிரவாகமாக ரொம்ப ஆர்ப்பரித்து வருது. ஜன்னு மகரிஷி அப்படிங்கிற ஆசிரமத்தை ஃபுல்லாக நிறைச்சிடுது கங்கை தண்ணினால். ஜன்னு மகரிஷி வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக மகரிஷி. அவர் வந்து கோபிச்சுக்கிறார் கங்கா மேலே. அவர் என்ன பண்ணுறார், அப்படியே எடுத்து குடிச்சிடுறார். கங்கா பிரவாகத்தை அப்படியே தன்னுடைய வாயில அப்படியே அடைச்சிக்கிறார். இப்போ திருப்பியும் பகீரதனுக்கு பிரச்சனை, தன்னுடைய மூதாதையர்களுக்கு பண்ண வேண்டிய இது பண்ண முடியலையே, கர்மம் எல்லாம் பண்ண முடியலையே. ஜன்னு மகரிஷி திருப்பியும் இவர் வேண்டிக்கிறார். அப்போது அவர் என்ன பண்ணுறார், தன்னுடைய வலது கால் காது வழியாக இவரை கங்கை மாதாவை வெளியில் விடுறார். திருப்பியும் கங்கை பிரவாகமாக வருது. அந்த கங்கையுடைய தண்ணியில தான் தன்னுடைய மூதாதையர்களுடைய அஸ்தியை கரைக்கிறார் நம்மளுடைய பகீரதன். பகீரதன் வந்து அவங்க முன்னோர்கள் கிட்ட காட்டின பக்தி, அன்பு, விடாமுயற்சி அதுதான் இன்னைக்கு வரைக்கும் பேசப்படுறது. ஏதாவது நம்ம விடாத ஒரு காரியம் நமக்கு சக்ஸஸ் ஆகலை அப்படின்னா அது பகீரத பிரயத்னம் அப்படிங்கிறாங்க. அதாவது திரும்ப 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 முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி அதை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு வர்றது. அந்த மாதிரி ஒரு ரொம்ப தீவிரமான ஒரு டெடிகேஷன், தீவிரமான ஒரு பக்தி, அன்பு, தன்னுடைய மூதாதையர்களுக்கு கண்டிப்பாக முக்தி கிடைச்சே ஆகணும், முக்தி தந்தே தீருவேன் அப்படிங்கிற மாதிரியான அந்த கடும் தவம். ஒத்த விரல்ல ஒத்த காலில் நின்று எத்தனை பேர்கிட்ட அந்த கங்கை பிரவாகமாக வர்றதை தடுத்து நிறுத்தினதை வந்து இவர் விடுவிச்சு கொண்டு வந்து தன்னுடைய மூதாதையர்களுக்கு ஒரு மோட்சத்தை கொடுத்தார் அப்படிங்கிறது தான் இந்த கதை, பகீரதனோட கதை. இது நமக்கு கொடுக்கறது ஒரு நல்ல பாடம், பகீரதனுடைய கதை. இந்த பகீரதனுடைய அப்பா பேர் வந்து திலீபன். திலீபனோட அப்பா பேர் அம்சுமான். இந்த அம்சுமானுக்கோ திலீபனுக்கோ கிடைக்காத இந்த அபூர்வமான இந்த கங்கையை இவர் தான் கொண்டு வந்ததுனால தான், பகீரதன் கொண்டு வந்ததுனால இந்த பகீரதனுக்கு இவ்வளோ ஒரு மதிப்புங்க நம்மளுடைய புராண கதைகளில். இந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. நம்ம குட்டி குட்டி கதைகளாக நம்ம பார்ப்போம். ஓகேங்க, பாய், thank you.